லேசர் ஆயுதம் வல்லரசு நாடுகளின் பட்டியலில் இணைந்த இந்தியா துல்லிய தாக்குதல் நடத்தி நடுவானில் அழிக்கும் வகையில் வடிவமைப்பு. லேசர் ஆயுதங்களை உருவாக்கிய வல்லரசு நாடுகளின் பட்டியலில் இந்தியா தற்போது இணைந்திருக்கிறது. எதிரிநாட்டு போர் விமானங்கள், ஏவுகணைகள், ட்ரோன்களை நடுவானில் சுட்டு வீழ்த்தும் லேசர் அடிப்படையிலான DEW என்ற ஆயுத சோதனை DRDO வெற்றிகரமாக மேற்கொண்டது. இதன் மூலம் இத்தகைய ஆயுதங்கள் வைத்திருக்கும் ஒரு சில நாடுகளின் பட்டியலில் தற்போது இந்தியா இடம் பிடித்திருக்கிறது. எதிரி நாட்டு போர் விமானங்கள், ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை நடுவானிலேயே சுட்டு வீழ்த்த பல வகை ஆயுதங்கள் மற்றும் ஏவுகணைகள் பயன்படுத்தப்படுகின்றன. துல்லிய தாக்குதலுக்கு லேசர் அடிப்படையிலான ஆயுதத்தை ஒரு சில முன்னணி நாடுகள் பயன்படுத்துகின்றன. அதே போன்று டைரக்ட் எனர்ஜி விபான் என்ற பெயரில் 30 கிலோ வாட் லேசர் அடிப்படையிலான ஆயுதத்தை ராணுவ ஆராய்ச்சி மேம்பாட்டு மையம் தயாரித்தது. இதில் 360 டிகிரி சுழலும் எலக்ட்ரோ ஆப்டிகல் அகச்சிவப்பு சென்சார்கள் உள்ளன. இந்த DEW laser ஆயுதத்தின் சோதனை வெற்றிகரமாக முடிந்திருக்கிறது. 5 கிலோமீட்டர் தூரத்தில் வரும் எதிர்நாட்டு விமானங்கள், ஏவுகணைகள், ட்ரோன்கள் ஆகியவற்றின் மீது இந்த லேசர் ஆயுதம் துல்லிய தாக்குதல் நடத்தி நடுவானில் அழிக்கிறது. இந்த லேசர் ஆயுதத்தை தரையில் இருந்தும் போர்க்கப்பல்களில் இருந்தும் பயன்படுத்த முடியும். உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட இந்த அமைப்பு நீண்ட தூரத்தில் பல ட்ரோன் தாக்குதலை முறியடித்து எதிரி கண்காணிப்பு சென்சார்கள் மற்றும் ஆண்டனாக்களை அழித்தது. மின்னல் வேக ஈடுபாடு மற்றும் துல்லியம் ஆகியவை இதன் சிறப்புகளாகும். இந்த லேசர் ஆயுத கண்டுபிடிப்பு ஒரு தொடக்கம்தான் என்றும் DRDO பரிசோதனை கூடங்கள், தொழில்துறை, உயர்கல்வி நிறுவனங்கள் ஆகியவற்றின் கூட்டு முயற்சியில் இந்த சாதனை படைக்கப்பட்டிருப்பதாக அதன் தலைவர் டாக்டர் சமீர் வி காமத் தெரிவித்திருக்கிறார். போர் திறனை மேம்படுத்த ஸ்டார் வார் தொழில்நுட்பங்களில் நாங்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம் எனவும் அவர் கூறினார். தற்போது மேற்கொள்ளப்பட்ட சோதனையும் அதில் ஒன்றுதான் என்று குறிப்பிட்டார். இது தவிர சூர்யா என்ற பெயரில் 300 கிலோவாட் லேசர் ஆயுதத்தையும் DRDO தயாரித்துக் கொண்டிருக்கிறது. இதன் மூலம் 20 கிலோமீட்டர் தொலைவில் வரும் எதிர்நாட்டு போர் விமானங்கள், ஏவுகணைகள், ட்ரோன்கள் மீது துல்லிய தாக்குதல் நடத்த முடியும் என்றும் டாக்டர் சமீர் வி காமத் தெரிவித்திருக்கிறார். இந்த சாதனையை தொடர்ந்து லேசர் ஆயுதங்களை உருவாக்கிய வல்லரசு நாடுகளின் பட்டியலில் இணைந்து இந்தியா சாதனை படைத்திருக்கிறது.